அஜித் கொலை வழக்கு நேற்று சொன்னோம். பாவையா அந்த 5 போலீஸ்காரங்களை மட்டும் ஜெயிலில் போட்டீங்க, அவங்கள தூக்கில் போடுவாங்க, இல்லை ஆயுள் முழுவதும் தண்டனை கொடுப்பாங்க, அவங்க குடும்பமும் ரோட்டுக்கு வந்துடும். அவன்கிட்ட சொல்லி அடிக்க சொன்னவனை பிடிங்கய்யா அப்படின்னு சொன்னோம். பிடிக்க மாட்டீங்க, ஏன்னா அரசியல்வாதி பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கான், அவன் பூரா ஃபோனில் சொல்லிடுவான், அவன் தான் உண்மையான கொலையாளி, இவர்கள் அம்பு, அவர்கள் தான் வந்து எய்தது அவங்க தான், வில்லு அவங்க தான் அப்படின்னு எல்லாம் நேற்று பேசணும். இன்றைக்கி பாவம் அஜித் குமாருடைய அம்மாவே சொல்லியிருக்காங்க, பொய்யான புகாரை கொடுத்ததற்காக நிகிதாவை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யாராலும் அடிச்சிருக்கான்னு சொல்றாங்க. எதுக்கு அடிச்சாங்க, யாருக்காக, எதுக்காக அடிச்சாங்க, என்ன காரணத்துக்காக என் மகன் செஞ்சதை பார்த்து அடிச்சாங்க? எனக்கு சொல்லியிருக்கணும்ல. சொல்லாம கூட்டி கொண்டு விட்டுட்டு எனக்கு தெரியவே தெரியாது. 4:30 மணிக்கு தான் சொல்றாங்க, எனக்கு தெரியும் சொல்றாங்க இந்த மாதிரின்னு. எதுக்கு சொல்லாம கொண்டு கூட்டிட்டு விட்டாங்க? யார் எடுத்ததை பார்த்தது? இந்த நிக்கிதான்ற மேடம் வந்து பொய் புகார் கொடுத்திருக்காங்க. யார் சொல்லி கொடுத்தாங்க?
பொய்யான புகாரை கொடுத்தா தப்பா, குற்றமா, சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லணும்ல. 248ன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, பிஎன்எஸ் புது குற்ற சட்டம், பிஎன்எஸ் குற்ற தண்டனை சட்டம். அது என்ன சொல்லுதுன்னா, போலீஸ்கிட்ட நீங்கள் பொய்யான ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் ஜெயில் தண்டனை இருக்குது. அதுவும் அந்த புகார் ஒரு சாவு அளவுக்கு போயிடுச்சுன்னா 10 வருஷம் தண்டனை இருக்குது. இப்போ நிகிதா மேலே வழக்கு போட்டால் 10 வருஷம் ஜெயிலுக்கு போகணும். அதை தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்கள கைது செய்யுங்க அப்படிங்க. அடுத்தது ரொம்ப உருக்கமாக ஒன்று சொல்கிறாங்க, என் பையன் மேலே தப்பு இல்லை, நிரபராதின்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு, தப்பு செய்யாதவனை இப்படி அடித்து கொன்னுட்டாங்களே அப்படின்னு அழுகிறாங்க.
என் பையனை அடிச்சு கொன்ற வழக்கில் என் பையன் திருடன் இல்லை என்று உத்தரவு போட்டிருக்காங்க.
உண்மைதானே? பையன் நிரபராதி தானே. நிரபராதியை கொல்றது, நிரபராதிகளை சிறைக்கு தள்ளுறதெல்லாம் மண்ணைங்களாச்சே. உங்களுக்கு மனசாட்சி எதுவும் கிடையாது. தெய்வ சக்தியெல்லாம் அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்க அந்த தைரியம். அந்த அம்மா சொல்லுது, நிரபராதின்னு என் பையனை சொல்லிடுச்சே கோர்ட்டு, ஒரு தப்பும் செய்யாதவனை இப்படி அடித்து கொன்னுட்டாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம வாழ்கிறோம்னா உண்மையிலே கேவலமான விஷயம். இதே இது அமெரிக்கா பெரிய நாடுகளில் நடக்காது. சட்டம் அங்கு தன் கடமையை செய்யும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். அதுக்கடுத்தது அந்த அம்மா சொல்லுது, இந்த அடித்து கொன்ன போலீஸ்காரங்களெல்லாம் ஏம்மா நாங்களாக அடிக்கலாமா, எங்களுக்கு மேலே இருந்தால் 5 பேர் சொன்னாங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த அம்மா கேட்குறாங்க, இவங்களை ஜெயிலில் போட்டீங்க, அவங்க எங்களை அடிக்க சொன்னது மேலிடத்துலேருந்து 5 பேருமான்னு சொல்கிறாங்களே, அந்த 5 பேர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய கேள்வி, நம்ம நேற்று கேட்ட கேள்வி. அந்த 5 பேர் யார், அவர்களுக்கு தண்டனை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா கேட்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக பதில் இது வாங்கிடலாம், நம்ம பதில் வாங்கிடலாம். அந்த சிபிஐ ஒழுங்கான மனசாட்சி இருக்கிற அதிகாரியாக இருந்தால் 5 பேர் ஜெயிலில் இருக்காங்க, அடித்து கொன்னவங்க போலீஸ்காரங்க, அவங்கள கஸ்டடி எடு, கஸ்டடி எடு. இப்போ எவ்வளோ நாளானாலும் கஸ்டடி எடுக்கலாம், சட்டம் திருத்திட்டாங்க. நேராக இப்படி சிபிஐ ஆஃபீஸ் கொண்டு போயிடு, உன்னை அடிக்க சொல்லி ஃபோனில் சொன்னவன் யார் யாருன்னு லிஸ்ட் எடுங்க. இவன் ஒரு ஆளை சொல்லுவான், அந்த ஆளை போய் பிடி, உனக்கு மேலே எவன்டா சொன்னாங்க. இப்படியே போனீங்கன்னா மேலே இருக்கிறவன் வந்து வெளியில் வந்துடுவான், அதுக்கு அடுத்தது வந்தவன் வெளியில் வருவான். 5 பேர்த்தையும் பிடிச்சி உள்ளே போட்டால் தானே நீதி நியாயம். அந்த அம்மா கண்ணீரோடு சொல்கிறாங்க, அந்த 5 பேர் யார், அந்த 5 பேருக்கு தண்டனை இல்லையா? காவல்துறை இதை விசாரித்தா காவல்துறை அதிகாரியாக காட்டி கொடுக்க மாட்டாங்க, விசாரணையில் அரசியல்வாதியாக காட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு தான் இதை சிபிஐக்கு அனுப்புனது. சிபிஐ காவல்துறைக்கே நல்ல பேர் வாங்கி கொடுத்துருவான் இருக்க, வாயவை திறக்க மாட்டேங்கிறாங்களே, இவங்களுக்கு பெயில் கொடுக்காதீங்க அப்படின்னு பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி பார்க்குறாங்க, எங்கே போனானே தெரியல. மதுரை ஹைகோர்ட்டில் பேசிட்டு பார்க்குறாங்களா, எங்கே ஒருத்தன் வந்திருக்காங்க சிபிஐலேருந்து, காலே காணாங்க, மாயமாக மறைந்து விட்டார். நம்ம எல்லாம் என்ன கேட்குறோம், காவல்துறை மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐக்கு இந்த வழக்கை அனுப்பணும்னு கேஸ போடுறோம். சிபிஐ லட்சணம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இவனை நம்பி கொடுத்தீங்கன்னா அதுக்கு இவனே பரவாயில்ல, போலீஸ்காரன் அதை விட மோசமாக இருக்கும். அதனால் அந்த அம்மாவின் கண்ணீருக்கு நிச்சயம் இறைவன் பதில் சொல்லுவான். உண்மையான கொலையாளிகளான அந்த 5 பேரையும் பிடிச்சி தூக்கில் போடணும். 5 பேர்த்தையும் ரொம்ப நாளாக இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க காவல்துறையில். கீழே இருக்கிறவனுக்கு ஃபோனில் சொல்லியோ அவனை முட்டிக்கு முட்டி தட்டு, அவனை முட்டியே தட்டுவான், கால் ஒடிஞ்சு போயிடும். உடனே சொன்னாலே உன்னை சஸ்பெண்ட் பண்ணுறான். அவன் சொல்லுவான், ஐயா நீங்கள் தான் ஓ பெருசாகிடுச்சு, அசம்பிளியில் பேசுகிறான், நான் பார்த்துக்கிறேன் உன்னைய அப்படின்ட்டு சொல்லிட்டு கழட்டி விட்டுருவான். அவன் கடைசி வேலை போயிடும். ஏன்டா முட்டியை உரிச்சான்னு கேட்பான். யார் எஸ்பி சொன்னார், டிஐஜி சொன்னார், ஐஜி சொன்னாருன்னா அவங்களுக்கு தன் கிட்டக்க போக மாட்டாங்களே, சட்டம் போகாதுல்ல. அப்போ பலிகடாய் வந்தான் அவன். அதனால தான் சொல்கிறேன், போலீஸ்காரங்களுக்கு உங்கள் குடும்பம் உங்கள் பிள்ளையை நீங்கள் காப்பாற்றணும். சட்டத்துக்கு மீறி சட்டத்துக்கு எதிராக எந்த உயர் அதிகாரிகள் சொன்னாலும் செய்யாதீங்க, முடியாது சார்னு சொல்லுங்க. ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கியில் சுட்டாங்க, சுட்டது வந்து போலீஸ்காரன் தான். சுட சொல்லி ஆர்டர் கொடுத்தது யார்? அவங்களுக்கு ஏதாச்சும் தண்டனை கிடைச்சிருக்கா? எப்போவாச்சும் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கலெக்டர் கொடுப்பார், மாவட்டத்தில் இருக்க எஸ்பி இருந்தால் கலெக்டர் கொடுப்பார். ஆக இந்த மேலிடத்தில் இருக்கிறவனுக்கு என்றைக்குமே தண்டனை கிடைக்காது. அந்த தண்டனையை கொடுங்கம்மா கொடுங்க ஐயான்னு சொல்லி அந்த அம்மா நீதி கேட்குறாங்க அஜித்துடைய அம்மாவுக்கு. அம்மா, ஆனால் நீதி இந்த இதில் தமிழ்நாட்டில் கிடைக்காது. அந்த அம்மாவுக்கு சொல்கிறேன், மன்னிச்சுக்கங்க, நீதியை வந்து இறைவனிடம் கேளுங்கள். இறைவன் இந்த சம்மந்தப்பட்ட 5 பேருக்கும் தண்டனை கொடுப்பான். மனிதர்களிடம், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு அரசு அதிகாரிகளிடம், இந்தியாவில் இருக்கும் சிபிஐ போன்ற அமைப்புகளிடம் நியாயம் கேட்காதீங்க, நீதி கேட்காதீங்க. பல அநீதிகளை செய்து கொண்டிருப்பவர்களே இவர்கள் தான் அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவுக்கு நான் பதிய விரும்பும் கருத்துக்கள். இறைவன்ட்ட முறையிடுங்க, அந்த 5 பேரும் நாசமாக போகணும்னு முறையிடுங்க, அதுக்கு நிச்சயம் வலிமை உண்டு அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனையில் நாம் சொல்ல விரும்பக்கூடிய கருத்து. அடுத்தது, ஜெயலலிதாவின் சொத்துக்கள் ஏலம் விடப்படும் அப்படின்னு வருமான வரித்துறை போய் கோர்ட்டில் முறையீடு பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, நாங்கள் அவங்க சொத்தெல்லாம் ஏலத்துக்கு கூட போகிறோம். இந்த நேரத்தில் நம்ம வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, யாருக்கும் சார்பாக நம்ம பேச வேணாம், மனசாட்சிப்படியும் உள்ளதை பேசுவோம். ஜெயலலிதாவின் ஆதரவாளர்கள் நாங்கன்னு சொல்கிறவங்கெல்லாம் மறந்துடுங்க. ஒரு மனசாட்சி உள்ள மனிதனாக நான் சொல்கிறத கேளுங்க. நான் ஜெயலலிதாவை எதிர்ப்பவன், ஜெயலலிதா அக்யூஸ்டு, ஜெயலலிதா தண்டிக்கப்பட்ட குற்றவாளின்னு சொல்கிறவங்க அதை மறந்துடுங்க. மனசாட்சியோடு நான் சொல்கிறத கேளுங்க. அந்த அம்மாவுக்கு இப்போ சொத்துக்கள் ஏலம்னு வந்திருக்கு. சொத்துக்களுடைய பட்டியல் இருக்குது இன்கம் டேக்ஸில். அந்த பட்டியலை எடுத்து பாருங்கள். எந்த சொத்தாவது அந்த அம்மா அரசியலுக்கு வந்த பிறகு சம்பாதிச்ச சொத்து இருக்கான்னு ஒன்றை காமிங்க, ஒன்றை காமிங்க. குன்ஹா கொடுத்தார்ல ஜட்ஜ்மெண்ட்டு, காமிங்க. ஒன்று ஒரு சொத்தும் இல்லை. போயஸ் கார்டன் 71ல் அவங்க அம்மா வாங்கினது, ராஜல் தோட்டம் ஹைதராபாத்தில் 70களில் வாங்கினது, மற்ற சின்ன சின்ன இதெல்லாம் வந்து 70 அவர்கள் சினிமா வர்றதுக்கு, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வாங்கின சொத்து. அந்த சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. இவன் என்ன சொல்கிறான், அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு துபாயில் போய் கம்பெனி வச்சு 1000 கோடிக்கு ஒப்பந்தம் போடுவான். ஆனால் போடுறவன்லன்னு சொல்கிறான், நான் யோகியன், ஜெயலலிதா அக்யூஸ்டுங்கிறான். அதையும் இந்த நாடு நம்புது. 71ல் ஜெயலலிதா அவங்க வாங்கின பணம், வாங்கின அந்த சொத்தெல்லாம் சுய சம்பாத்தியத்தில் சினிமா நடித்ததில் அட்டாச் பண்ணியிருக்கான். கோர்ட்டே அட்டாச் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது? அந்த அம்மா அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தவளுக்கு எப்போ வரும்? அரசியலுக்கு வந்து சொத்து வாங்கினா தானே வரும். இதே இதை இன்னொன்று பாருங்கள், இன்னொரு ஆங்கிள்லையும் திங்க் பண்ணுங்க. சசிகலா சொத்துக்களை வாங்கினது பூரா அந்த லேடி, அதெல்லாம் அட்டாச் பண்ணிட்டாங்க அந்த சொத்தெல்லாம்.
போயஸ் கார்டனில் 11 கிரவுண்டு அந்த அம்மா வாங்கியிருக்கு அவங்க பேரில், பினாமி பேரில், டிரைவர் பேர்லையோ யார் பேர்லையோ 11 கிரவுண்டு. ஒரு கிரவுண்டு 10 கோடி, 110 கோடிக்கு அவங்க வேறு ஒரு ஆள் பேரில் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடநாடு, சிறுதாவூர், இந்த மாதிரி பல 1600 கோடி எல்லாத்தையும் இன்கம் டேக்ஸ் போய் சீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் 400 கோடி அதுக்கு ஃபைனை கட்டிட்டு அத்தனை சொத்தையும் அந்த அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஜெயலலிதா சொத்துக்கு 13 கோடி கட்டணும், எடுக்க கட்ட ஆள் இல்லை. இப்போ வந்து ஏலத்துக்கு விட போகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா தீபா அந்த ஜெயலலிதா அவங்க வீட்டில் இருக்குது, அதுக்கு மெயின்டெனன்ஸே மாதம் 1 லட்சம் வேணும், 4-5 வாட்ச்மேன் போடணும், கூட்டுறதுக்கே 2-3 பேர் வேணும். அந்த அம்மாவே வந்து 1 லட்சம் கூட பண்ண முடியலை. இதில் மூணாவது நான் பண்ணுறது, இந்த அதிமுக அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க பார்க்கணும். அவ்வளோ பேரும் ஆயிரக்கணக்கான கோடியை சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. ஆளுக்கு ஒரு 5 கோடி 10 கோடி போட்டு அந்த 13 கோடியை கட்டி இந்த போயஸ் கார்டனை எங்களுக்கு குடும்பம், கட்சிக்கு அதிமுகவுக்கு குடும்பம்னு சொல்லி இந்த தீபாவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தா அவங்க விற்கணும்னு இருக்காங்க. கொடுத்து அதை ஜெயலலிதாவின் நினைவிடமாக்கலாம்ல. அவரை வச்சு தானே சம்பாதிச்சிங்க எல்லாருமே ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதி. யாருக்காவது அந்த பற்று இருக்கா? ஃபோட்டோ மட்டும் ஜெயலலிதா, அதையும் பக்கம் போடுறதில்லை, ஃபோட்டோ மட்டும் எம்ஜிஆர். அப்போ இன்றைக்கி ஏலத்துக்கு வர்றது அவருக்கு அசிங்கம் தானே, அந்த ஆத்மாவுக்கு வந்து ஒரு பெரிய இழுக்கு தானே. அதை பற்றி யோசிக்கிறாங்களா யாராச்சும் அதிமுக தலைவர்? இதெல்லாம் நீங்கள் ஒரு தனி மனிதனாக இருந்து மனசாட்சிப்படி கண்ணை மூடிட்டு நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க. நம்ம நாடு எப்படி போயிட்டு இருக்குது, அரசியல் அது எப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். யாருக்கு தண்டனை கிடைக்குது? உண்மையான குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கல. 400 கோடி முடிஞ்சு போச்சு. சசிகலா மீது உள்ள கரை முடிஞ்சு போச்சு. சசிகலா சம்பாதிச்ச சொத்துக்கள் ஏலத்துக்கு வந்திருந்தால் நம்ம பெருமை அடையலாம், கொள்ளையடிச்சாங்க, ஏலத்துக்கு வந்துருச்சுப்பான்னு. இந்த அம்மாவின் சொத்துக்கள் ஆட்சிக்கு வந்த, அரசியலுக்கு வந்த பிறகு வாங்கிய சொத்துக்கள் ஏலத்துக்கு வந்திருந்தா பெருமைப்படலாம், மக்கள் சொத்துப்பா, அந்த அம்மா ஆட்சிக்கு வந்து பண்ணியிருக்குன்னு. எல்லாம் சினிமாவில் நடிக்கும் போது வாங்கிய சொத்துக்கள் ஏலத்துக்கு வருது. 13 கோடி வரி கட்டணும், 13 கோடியை கட்ட ஆள் இல்லை. அவரால் சம்பாதித்த மந்திரிகள், கட்சிக்காரவங்க யாருமே வந்து கையிலிருந்து பணம் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அந்த தீபாவுக்கே அது ஒரு 8, 10, 7, 8 சொத்து இருக்குது. எதையாச்சும் ஒரு சொத்து வித்தாச்சும் அந்த கடனை கட்டலாம்ல, வரிய 13 கோடி தானே. அந்த அம்மாவுக்கு அதை விற்க மனசு வரல. எல்லாம் ஏலத்துக்கு வந்துருச்சுன்னா கேவலம் இல்லையா, அசிங்கம் இல்லையா? இதை யார் யோசிப்பா? அவர் பேரை சொல்லி சம்பாதித்தவர்கள் யாரும் இதை யோசிப்பதாக இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளில் கருணாநிதி அவர்கள் வந்து நினைவு இழந்துட்டார், பேசவே முடியலை. ஆட்களை பார்த்தா கூட அவருக்கு அடையாளம் தெரியாது. stalin அவர் காது பக்கத்தில் போய் சத்தம் போட்டு சொல்லுவார். அப்போ கண்ணு முழிச்சு பார்ப்பார். அந்த நிலைமையில் தான் இருந்தார் இறக்கும் தருவாய். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஜெகத்ரட்சகன், இந்த ஜெகத்ரட்சகன் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. எம்ஜிஆர் போட்ட பிச்சையால் இன்னைக்கு உட்காந்துருக்காரு. எம்ஜிஆர் இறந்தோன்னா அவர் முதுகில் குத்திட்டு வந்துக்கிட்டு கருணாநிதி பக்கம் போய் எம்பி இதெல்லாம் வாங்கிட்டு 50,000 கோடி 25,000 கோடின்னு பிஸ்னஸில் சம்பாதிச்சுட்டு காலேஜ் அமைச்சு கொடுத்ததெல்லாம் எம்ஜிஆர் போட்ட பிச்சை. இன்றைக்கி எம்பி ஆகிட்டார். அவர் என்ன சொல்கிறாரு? கருணாநிதியின் புகழ் பாடுகிறார். கருணாநிதி எப்படி சொல்கிறாருன்னா, கருணாநிதி உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது மோடி வந்தாராம் கோபாலபுரத்துக்கு. வந்துட்டு என்ன கேட்டாராம், என்ன நீங்கள் இவ்வளவு சின்ன வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் என்கிட்ட டெல்லியில் பெரிய வீடு இருக்குது எனக்கு, நீங்கள் டெல்லிக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் என் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன்னு சொன்னார். உண்மையிலேயே மோடி எப்படி சொன்னாரான்னு யாருக்கும் தெரியாது, இந்த கூட்டமாக சொல்கிறாங்க அப்படி சொன்னார்.
இவ்வளவு செல்வாக்கு படைத்த நீங்கள் இந்த சின்ன வீட்டில் இருக்கீங்களே, நீங்க வாங்க, டெல்லியில எனக்கு பெரிய வீடு இருக்குது, என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி கூப்பிட்டார். தலைவர் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், உங்க வீடு பத்தாதுன்னார். நான் கூட பயந்துட்டேன், என்னடா தலைவர் பெரிய வீடா கேட்க போறாருன்னு சொல்லிட்டாரு. உங்க வீடு எங்களுக்கு பத்தாது, காரணம் எனக்கு 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கு தங்கறதுக்கு வீடு இல்லை சொன்னார்.
சரி, அப்படியே சொன்னார்னாலுமே அதுக்கு கருணாநிதி சொன்னாராம், எனக்கு பெரிய வீடா, எனக்கு 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்கும் இடத்தில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார். இதில் என்ன ஒரு பொய்யான தகவல்னா, அவருக்கு பேசவே வரல, அவருக்கு ஆள் வந்ததே தெரியாது. stalin அவர் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவர் போய் காதில் சொல்லுவார். ஆனால் என்ன ரீல் விடுறாங்க பாருங்க, உங்க சீட்டு வேணும், எம்பி சீட்டு வேணும், மந்திரி பதவி வேணும்னா இப்படியா? கருணாநிதி சொன்னார் எனக்கு 2 கோடி தொண்டர்கள். அவர் பேசவே இல்லை. சரி, 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களே, எங்கே 2 கோடி தொண்டர்களுக்கு எங்கே போகிறது? 2021 அசம்பிளி எலெக்ஷன்லேயே திமுக வாங்கின மொத்த ஓட்டே 1 கோடி 60 லட்சமோ என்னமோ, அதில் கூட்டணி கட்சி ஓட்டெல்லாம் இருக்குது. அது தொண்டர்களே உங்களுக்கு ஓட்டு போடலையா, உங்களுக்கு தான் 2 கோடி தொண்டர்கள் இருக்கா. பல வருஷமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க இவங்க கட்சிக்காரங்கெல்லாம். எல்லாம் கேட்டால் எனக்கு 2 கோடி, அவங்க அண்ணா இவங்க எனக்கு 2 கோடி அப்படிங்கிறது மொத்தத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா ஜனத்தொகைக்கு மேலே போகும். 2 கோடி தொண்டர்கள் இருந்தாங்க. அப்புறம் என்ன சொன்னாரா, மிகச்சிறிய வீட்டில் இருக்கீங்களே அப்படின்னு சொன்னார். கோபாலபுரம் மிகச்சிறிய வீட்டில் கருணாநிதி யார் இருந்தாருன்னா, அந்த வீடு ராசி. அவர் ஜோசியம் பயங்கரமாக பார்ப்பார். இந்த பக்கம் திட்டுவார், அது வந்து ஐயோ மூட பழக்கம் அப்படிம்பார். இந்த பக்கம் ஜோசியம், திமுககாரங்க பூரா ஜோசியம் பார்ப்பாங்க. அந்த ஈரோடு இருக்கார் ஈவேரா, அவர் மட்டும்தான் பார்க்க மாட்டார். உண்மையான பகுத்தறிவாதி. ஆனால் பகுத்தறிவாதி இல்லை, பகுத்தறிவு இல்லாதவர்கள். அந்த சாமியை திட்டுறவன் அந்த இதுங்களெல்லாம் நம்முடைய நம்பிக்கைகளை, மத நம்பிக்கைகளை கொச்சப்படுத்துவர்கள்லாம் பகுத்தறிவு இல்லாதவர்கள். ஆனால் அவங்க பகுத்தறிவாதிம்பாங்க. ஆனால் அவரை கரெக்டாக ஃபாலோ பண்ணவர் அவர் தான், அவர் ஈவேரா. அண்ணாதுரையும் புற்றுநோய் வரும்போது கூட விபூதி பூசினதை தட்டி விட்டார். அவங்க தான் உண்மையான கடவுள் எதிர்ப்பாளர்கள். இவங்க ஏன் அந்த வீட்டில் கோபாலபுரத்தம் தான் ராசி வாஸ்து, அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார், பரவாயில்லப்பா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நிறையா படங்களுக்கு வசனம் எழுதணும், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கட்சி ஆட்சியை பிடிச்சது, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சரானோம், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் முதலமைச்சரானோம் அப்படின்ட்டு அந்த வீடை விடே அவர் போகலை. அப்போ எளிமை காரணம் இல்லை, எளிமையாக இருக்குங்கிறது காரணம் இல்லை. காமராஜர் வீடு கூட தேனாம்பேட்டையில் இருக்கும், போய் பாருங்கள், ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இதுலையா அவர் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அதில் வேடிக்கை, அந்த வீடு அவர் வீடு இல்லை, இன்னொருத்தர் கொடுத்தாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு, ராசி வாஸ்து, அங்கிருந்தே போகலை. ஆனால் ஒரு ஜெகத் சொல்லபடி எளிமைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ரெண்டாவது துணைவி இருக்காங்கல்ல, சிஐடி நகர், அவங்க வீடு போய் பாருங்கள், அது சாதாரண வீடாக பங்களாவாக இருக்கும், அவ்வளவு ஆடம்பரமாக இருக்கும். அப்போ இவர் எளிமையானவராக இருந்தால் இரண்டாவது மனைவிக்கும் இந்த மாதிரி வீடை வைக்காத, நான் வரமாட்டேன், சாதாரண வீடை சொல்லி இருக்கணுமே. அந்த வீடு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. அவருடைய வாரிசுகளுக்கெல்லாம் அவர் கற்றுக் கொடுத்துருக்கணுமே. stalin ஓட வீடு வேளச்சேரியில் இருக்குது, 100 கோடி பிரம்மாண்டமான பங்களா. செனட்டாஃப் ரோட்டில் ஒரு வீடு இருக்குது, அது வீடு கடுங்க, அது ஒரு 100 கோடிங்கிறாங்க. உதயநிதி பங்களாவை சொல்கிறாங்க, அது ஒரு கோடிக்கு 100, அதுவும் பல கோடிங்க. ஆனால் stalin வந்து தேர்தல் கமிஷனில் உங்களுக்கு எத்தனை வீடு இருக்கா, எனக்கு வீடே இல்லை அப்படின்னு. அப்போ செனட்டாஃப் ரோடு எங்கே யார் வீடு, வேளச்சேரி யார் வீடுன்னு கேட்க முடியாது, ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் கேட்க மாட்டாங்க. ஆக இவர் எளிமையாக இருந்தார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஜெகத் ரட்சகன் அவருடைய வாரிசுகளும் எளிமையாக இருக்கணும், எல்லாம் நூற்றுக்கணக்கான கோடி இதில் இருக்காங்க. சரி, அவங்கள விடுங்க. இவங்க கட்சி மந்திரிக வீடெல்லாம் போய் பாருங்கள், ஜெகத் ரட்சகன் யாராச்சும் எளிமையாக இருக்காங்களா? கேஎன்எல் வீடை பாருங்கள், கேஎன்எல் வீடை பாருங்கள், துரைமுருகன் வீடை போய் பாருங்கள், KKSSR Ramachandran வீடை ஊரில் போய் பாருங்கள். ஒவ்வொரு மந்திரியும் எடுத்து வைக்கிறேன். பன்னீர்பவருக்கு பெரியசாமி வீடை போய் பாருங்கள், பொன்முடியோட வீடை போய் பாருங்கள். எளிமையான வீடா நீங்கள்லாம்? ஏன் அந்த முன்ன அவர் கரூர்காரரு, அவர் 300 கோடியில் வீடு கட்டினாருன்னு தானே ஈடி சொல்கிறான். 300 கோடி, 300 கோடியில் அப்படி எப்படி தான் வீடு கட்டி எங்கே தான் இருப்பாங்கன்னு எனக்கும் புரியல. எத்தனை பேர் இருந்தாலுமே 300 கோடியில் என்னத்தை இருக்கிறது?
100 பேர் வசிக்கலாமே 300 கோடி வீட்டில். அதனால் எல்லாமே ஆடம்பரம். கட்சிக்காரன், மந்திரி, எம்எல்ஏ வீடை போய் பாருங்கள், திமுக எம்எல்ஏ வீடு, எம்பி வீடை போய் பாருங்கள். அதனால் ஜாலரா அடிக்கிறதுனா அவங்களுக்கு ஜெகத் ரட்சகன். தமிழ்நாட்டு மக்கள்லாம் இழிச்ச வாங்கிங்க, முட்டாள்கள், நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்கன்னு சொல்லி ஜாலரா அடிக்காதீங்க அப்படிங்கிறத ஜெகத் ரட்சகனுக்கு என் செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.